நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது gardening ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம். நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது.
இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கான ஃபர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி த்ரோட் வந்துட்டு இன்ஃபெக்ட் ஆகிருக்குது பயங்கரமாக. அதனால் சரியாக வந்துட்டு வாய்ஸு மாறி இருக்குது. ஸோ டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க ப்ளீஸ். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம மல்லிக்கான ஃபர்டிலைசர் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஃபர்டிலைசர் தான். இந்த ஃபர்டிலைசர் வந்துட்டு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நம்ம தாராளமாக கொடுக்கலாம். இப்போ வர்றது வெயில் காலம் இல்லைங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு லிக்விட் ஃபர்டிலைசர்ஸ் ட்ரை பண்ணுங்கள். லிக்விட் ஃபர்டிலைசர்ஸ் என்னென்ன கொடுக்குறீங்களோ அதெல்லாம் வந்துட்டு ஸ்ட்ரென்த்தாக செடிக்கு போகும். ஃபர்டிலைசர், சாலிட் ஃபர்டிலைசர் நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக நம்மளுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி சாலிட் ஃபர்டிலைசர்ஸ் வந்து ஸ்லோ ப்ராசஸாக வேலை செய்யும். ஸோ இப்போ என்ன வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறது கஞ்சி தண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கே தெரியும், நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் மோஸ்ட்டாக கஞ்சி தண்ணி மட்டும்தான் எடுப்பேன். அடுத்தது நான் எடுத்துக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட பால் கொஞ்சம் கெட்டு போயிருந்தது. ஸோ அந்த பாலையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ கஞ்சி தண்ணி பால் ரெண்டுத்தையுமே சேர்த்தாச்சு. கெட்டு போன பாலை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு டைட்டாக ஏர் கண்டெய்னர் போட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு ரெண்டு நாள் புளிக்கட்டும். ரெண்டு நாளைக்கு அப்புறம் நம்மளோட டிஏபி இருக்குது இல்லைங்களா, டை அமோனியம் பாஸ்பேட், இதை தான் நம்ம ஃபர்டிலைசராக சேர்த்துக்க போகிறோம். அது எப்படி சேர்க்க போகிறோன்னா, நம்ம வந்துட்டு ஏற்கனவே ரெண்டு நாள் புளிக்க வச்சோம் இல்லைங்களா, நம்மளோட கஞ்சி தண்ணியும் அப்புறம் வந்துட்டு பால், திரிஞ்ச பால் இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்தோம் இல்லைங்களா. ஸோ அதை வந்துட்டு அதில் இந்த டிஏபி ஒரு அரை பேக்கெட் நான் சேர்த்துக்கிறேன்.
மல்லி, ரோஜா, செம்பருத்தி இது எல்லாத்துக்குமே தாராளமாக கொடுக்கலாங்க இந்த ஃபர்டிலைசரை. சப்போஸ் நீங்கள் காய்கறி செடி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு மட்டும் கொடுக்க வேண்டாம். மற்றபடி எல்லா ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ்க்கும் இந்த ஃபர்டிலைசரை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம கஞ்சி தண்ணி இருந்துச்சு இல்லைங்களா, அதில் வந்து ஒரு அரை பேக்கெட் டிஏபி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ரெண்டு நாள் நிழலான இடத்துல வச்சு விட்டுருங்க. எந்த ஃபர்டிலைசர் நீங்கள் ரெடி பண்ணாலும் ரெண்டு நாள் நிழலான இடத்துல வச்சிடணும். இப்போ பாருங்கள், நான் மூணாவது நாள் எடுத்துகிட்டு வந்து தண்ணி கலந்து சேர்க்க போகிறேன். இப்போ வந்துட்டு நல்லா நுரைச்சிருக்கு. இப்போ இதை தான் நம்ம தோட்டத்தில் இருக்கிற ரோ மல்லி செடிங்களுக்கு, ரோஜா, செம்பருத்தி எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறோம். இப்போ இதை நீங்கள் வந்துட்டு ஒரு லிட்டர் ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா அஞ்சு மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான மல்லி செடிக்கும் கொடுத்துட்டு வரணும். சரி, இதில் என்ன சத்து இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஏபியில் வந்துட்டு நைட்ரஜன் அண்ட் பாஸ்பரஸ் சத்து அதிகமாக இருக்குது. அதாவது நைட்ரஜன் வந்துட்டு நல்ல குளுமையாக செடியை வைக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய துளிர்கள் கொடுக்கும். அதுக்காகவும் அதே மாதிரி மொட்டுக்கள் நிறைய பெருசாக வளர வைக்கிறதுக்கு இந்த பாஸ்பரஸ் சத்து யூஸ் ஆகும். கஞ்சி தண்ணி எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளான்ட்டை வந்து நல்லா குளுமையாக வைக்கிறதுக்கு கஞ்சி தண்ணி யூஸ் பண்ணுறோம். ஸோ பால், திரிஞ்ச பால் அது வந்து தயிராயிடும். ஸோ அதை யூஸ் பண்ணும்போது அதில் ஒரு ஆசிட் கண்டென்ட் உருவாகும். அதே மாதிரி அதில் கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் பெருக்கியிருக்கும். ஸோ அதை நம்ம புளிக்க வச்சு கொடுக்கும்போது செடி வந்துட்டு நிறைய பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு ஆரோக்கிய வளர்ச்சியோடு இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்துட்டு கஞ்சி தண்ணியும் திரிஞ்ச பால் தயிராக இருக்கிறது இல்லைங்களா, அதை எடுத்து டிஏபி கலந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த ஃப ஃபர்டிலைசர் ரொம்ப சிம்பிளான ஃபர்டிலைசர், ஆனால் ரொம்ப எஃபெக்டிவான ஃபர்டிலைசர். உங்கள் செடியில் நிறைய மொட்டுக்கள் வைக்கவும் நிறைய துளிர் வைக்கவும் இந்த ஃபர்டிலைசர் கண்டிப்பாக யூஸ் ஆகும். இதை எப்போ கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஈவினிங் டைமில் கொடுங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தாராளமாக கொடுங்க. ஒன்றும் எஃபெக்ட் கிடையாது. டிஏபிலேயே ரெண்டு வகை வருது. ஒன்று வந்து இன்ஆர்கானிக், ஒன்று வந்து ஆர்கானிக். நம்ம கொடுக்கறது வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தான். ஸோ பிளான்ட்டுக்கு ஏதாவது எஃபெக்ட் ஆகுமா அப்படின்னா ஒரு எஃபெக்ட்டும் ஆகாது. நல்லா வெயில் தாழ்ந்த பிறகு ஈவினிங் டைமில் நீங்கள் வந்துட்டு இதை நல்லா கலந்து தண்ணி கலந்து டைல்யூட் பண்ணி செடிக்கு கொடுங்க. கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட்டை ஒரு ஒன் வீக்லேயே நீங்கள் பார்ப்பீங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.